Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்கலாம் இப்போ கொடைக்கானல் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. நிவின் கார் ஓட்டு போயிட்டு இருக்காரு. காவேரி வந்து இந்த நான் அதாவது எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும்போது இந்த மூணு வருஷத்தில் பழசாக ஏதாவது முக்கியமான விஷயங்களை மறந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாருமே ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுறாங்க. அதெல்லாம் எனக்கு சொல்லுங்கன்னு கேட்கும்போது, ஏன்னா காவேரி எவ்வளோ பெரிய விஷயத்தை மறந்துட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் நம்ம டேரக்டர் கதையை பார்க்க பார்க்க அப்படியே நம்மளை கதற வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்றைக்கான எபிசோட்லாம் பார்த்துட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பேச முடியாமல் அப்படியே உட்காந்துட்டேன். அந்த அளவுக்கு அப்படியே எமோஷனலாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம விஜயோட ஆக்டிங் இன்றைக்கான எபிசோடில் வேறு லெவலில் அப்படி ஒரு எமோஷனல் ஆக்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சாக்லேட் பாயை இவ்வளோ ஒரு கவலையாக கஷ்டமாக ஒரு சோகமாக காட்டி அப்படியே சும்மா கதற வச்சுட்டார் நம்ம டேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு வழியாக வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பாட்டி குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ராதா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து தாத்தா விஜயை கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுமே என்ன சொல்ல போகிறோம் என்ன இதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுக்க வைக்க சொல்கிறாங்க. வீட்டுக்கு Vijay வராரு, தாத்தா கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுமே ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆனால் அப்பையிலேருந்தே மனுஷன் பாவம் காவேரிங்க காவேரிங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்காரு. இப்போ சமாதானப்படுத்தி கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே நிவின் சொல்கிறாரு, இனிமேல் பைபாஸில் போகிறோம் அப்படிங்கும்போது வண்டியை நிறுத்த முடியாது, அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்கே நிறுத்துறேன், எல்லாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வராங்க. அங்கே பார்த்தா எல்லாரும் கொஞ்சம் சோகமாக இந்த விஷயத்தெல்லாம் நினச்சி அப்படியே யோசனை அழுதுகிட்டு இருக்கும்போது காவேரி மறுபடியும் வந்து கேட்குறாங்க என்ன ஏதுன்னு. இதுக்கிடையில் சமப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, கங்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, யமுனா கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னும் நர்மலதாக இருக்கிறாங்க. அவ்வளோதான், எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் அம்மா நீ போய் கத்தாரில் பா டேடி கூட ஜாலியாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே கண்ணே கலங்கிருச்சுன்னு தான் சொல்லும். ஒரு வழியாக எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி நிறைய பேசுகிறாங்க. ஒரு வழியாக அதுக்கப்புறம் காரில் கிளம்பி அவங்களாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இப்போ Vijay எல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து மறுபடியும் உட்காந்ததுக்கப்புறம் இப்போ Vijay வந்து மறுபடியும் தொடர்ந்து காவேரி எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லாரும் சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாட்டி ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. Vijay வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ Vijay வந்து ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக கேட்குறாரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ஒரு கட்டத்தில் அன்பரசு பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோடில் ஏதோ குழு இது அதாவது இந்த இதில் நடிக்கிறங்கிறது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது காவேரி இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஆக்சிடென்ட் ஆனதுப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் எவ்வளோ காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாரும் மாறி மாறி சொல்கிறாங்க. அதை கேட்டு Vijay வந்து பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை நினச்சி பார்க்குறாரு. லாஸ்ட்டு அதாவது இவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடி பீச்சில் உட்காந்துருக்கும் போது காவேரி சொன்னாங்கல்ல ஏதோ நடக்க போகுதுங்கிற மாதிரி மனசு சொல்லிட்டு இருக்குன்னு, அதை நினச்சி அப்படி ஒரு மாதிரி லிங்க் பண்ணி அதை சமாதானம் ஆகிக்கிற மாதிரி தோணுது. ஆனால் இதெல்லாம் பேசி அழுது இது மாதிரி இருக்கும்போது நீ இனிமேல் யாருக்காக வாழணும் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் குழந்தைய பற்றி பேசுகிறாங்க. குழந்தைய பற்றி கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் Vijay கொஞ்சம் கொஞ்சமாக எமோஷனில் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே சமாதானம் ஆகுறாரு. செம்ம சூப்பராக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க பாருங்கள், அது வேற லெவல் ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது Vijay செம்ம ஹாப்பியாக எந்திரிச்சு வராரு. தெரி படத்தில் அந்த பாட்டு வரும் இல்லை, அந்த பாட்டு தான் Vijay சாரும் அந்த இன்னொரு குழந்தையும் வந்து ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தோம்னா ரெண்டு பேரும் காலையில் எந்திக்கிறாங்க. அவங்களோட பெண் குழந்தை சூப்பராக நல்லா பெரிய குழந்தையா இருக்கிறாங்க. அந்த குழந்தையும் Vijay செம்ம சூப்பராக ஸ்மார்ட்டாக வந்து பர்த்டே வாட்டுக்கு அப்படியே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கீழே இறங்கி வராங்க. தாத்தா எல்லாரும் இருக்கிறாங்க. சூப்பராக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நம்ம டேரக்டர் வேறு லெவலில் கதையை கொண்டு போகிறாரு. இந்த சோகத்தை வச்சு புலி புலின்னு புளியாமல் திடீர்னு அப்படியே டக்குன்னு டிரான்ஸ்பரண்ட் ஆகி கதையை மாற்றினாரு. சூப்பராக இருக்குது. ஆனால் அங்கே காவேரி பக்கத்து கதை என்னன்னு தெரியல. அவங்களும் செம்ம க்யூட்டாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.